வாழ்க்கையை மாற்றிய ஒரு முடிவு. ஒரு காலத்தில் மலைகளும் வயல்களும் சூழ்ந்த ஒரு சிறிய கிராமம் இருந்தது. அந்த கிராமத்தில் செல்வன் என்ற ஒரு இளைஞன் வாழ்ந்து வந்தான். அவனுக்கு வயது 25. படிப்பு இருந்தது, திறமை இருந்தது, ஆனால் வாழ்க்கையில் தெளிவு இல்லை. செல்வன் எந்த வேலை தொடங்கினாலும் சில நாட்களில் சலிப்படைவான். இதெல்லாம் எனக்கு சரியில்லை என்று சொல்லி மாற்றி மாற்றி முயற்சி செய்வான். அவனது அப்பா ஒரு விவசாயி. தினமும் வயலுக்கு சென்று உழைப்பார். அம்மா வீட்டை கவனிப்பாள். அவர்கள் இருவரும் செல்வனை பற்றி கவலையுடன் பேசிக்கொண்டிருப்பார்கள். நம்ம பையனுக்கு திறமை இருக்கு, ஆனா நிலைக்காமல் தாவிக்கிட்டே இருக்கான் என்று அம்மா சொல்லுவாள். ஒரு நாள் செல்வன் மீண்டும் ஒரு வேலை விட்டுவிட்டு வீட்டிற்கு வந்தான். அப்பா எதுவும் பேசவில்லை. அம்மா மட்டும், இப்படியே போனா வாழ்க்கை எப்படி முன்னேறும் என்று மெதுவாக கேட்டாள். அந்த இரவு செல்வனுக்கு தூக்கம் வரவில்லை. என்னோட பிரச்சனை என்ன என்று அவன் தனக்குள்ளே கேட்டுக்கொண்டான். அடுத்த நாள் மனது சுமையோடு கிராமத்தை விட்டு வெளியே நடந்தான். நடந்து நடந்து ஒரு பழமையான ஆலமரத்தின் கீழ் வந்து அமர்ந்தான். அங்கே ஒரு முதியவர் தியானத்தில் இருந்தார். சில நேரம் கழித்து கண்களை திறந்து செல்வனை பார்த்தார். மகனே, உன் முகத்தில் குழப்பம் தெரிகிறது என்று சொன்னார். செல்வன் தன் வாழ்க்கையை பற்றி அனைத்தையும் சொல்லிவிட்டான். வேலை மாற்றம், சலிப்பு, பயம், எதிலும் நிலைக்க முடியாத நிலை. முதியவர் அமைதியாக கேட்டார். பிறகு ஒரு கேள்வி கேட்டார். நீ கடைசியாக எந்த வேலையை தான் முழு மனதோடு முடியும் வரை செய்தாய் என கேட்டார். செல்வன் அமைதியானான். அவனுக்கு பதில் தெரியவில்லை. முதியவர் அருகிலிருந்து ஒரு சிறிய கல்லை எடுத்தார். இந்த கல்லை நீ உடைக்க நினைத்தால் ஒரே அடியில் உடையுமா என்று கேட்டார். இல்லை என்று செல்வன் சொன்னான். ஆனால் ஒவ்வொரு நாளும் ஒரே இடத்தில் அடித்தால் ஒரு நாள் உடையும் தானே என்று முதியவர் கேட்டார். செல்வன் மெதுவாக தலையசைத்தான். அப்போது முதியவர் சொன்னார், நீ வாழ்க்கையில் கல்லை மாற்றிக்கொண்டே இருக்கிறாய், ஆனால் அடிப்பதை தொடரவில்லை. அதனால்தான் எதுவும் உடையவில்லை. அந்த வார்த்தைகள் செல்வனின் மனதில் ஆழமாக பதிந்தன. நான் என்ன செய்ய வேண்டும் என்று அவன் கேட்டான். முதியவர் சொன்னார், ஒரே ஒரு முடிவெடு. சின்னதாக இருந்தாலும் பரவாயில்லை, ஆனால் அதை தினமும் செய். முடியும் வரை, முடிவு வரும் வரை விட்டுவிடாதே என்று சொன்னார். செல்வன் வீட்டிற்கு திரும்பினான். நீண்ட நாட்களுக்கு பிறகு மனம் சற்று லேசாக இருந்தது. அடுத்த நாள் முதல் அவன் தன் கிராமத்தில் குழந்தைகளுக்கு மாலை நேரத்தில் படிப்பு சொல்ல தொடங்கினான். முதலில் 2 குழந்தைகள், பிறகு 5, பிறகு 10. சில நாட்களில் சலிப்பு வந்தது. இதை விட்டுவிடலாமா என்ற எண்ணமும் வந்தது. அந்த நேரத்தில் அந்த முதியவரின் வார்த்தைகள் நினைவுக்கு வந்தது.
முடியும் வரை. செல்வன் தொடர்ந்தான். ஒரு வருடம் கழித்து அந்த சிறிய முயற்சி ஒரு நல்ல கல்வி மையமாக மாறியது. அன்று அவனது அப்பா பெருமையுடன் சொன்னார், இப்போதான் நீ வாழ்க்கையை பிடிச்சுக்கிட்ட. செல்வன் சிரித்தான். அவனுக்கு இப்போது தெரிந்துவிட்டது, வாழ்க்கையை மாற்றுவது பெரிய அதிர்ஷ்டம் அல்ல, ஒரு சிறிய முடிவு, அதை தினமும் தொடரும் மனசுதான்.